வணக்கம், நான் தான் உங்கள் SLS LOGU. ஒரு பாட்டு எழுதி கம்போஸ் பண்ணுறது செம பெரிய விஷயம். ஆனால் இப்போ இருக்கிற டெக்னாலஜி ஏஐ மூலிமா நான் ஒரு பாட்டு எழுதி போட்டிருக்கேன். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். வீடியோக்குள்ளே போகலாமா?
டேய் மச்சான், நாங்க போக போறோம் தூர். நாங்க போற இடம் எல்லாருக்கும் நல்லா தெரியும் பாரு. மலை மேல ஏறி வாங்குவோம் காத்து, இரவுல அடிப்போம் கூத்து. ஆடியோ யாரு நம்ம ஆட்டு டிஜே பாரு. எங்க கனவை நிஜமாக்குனது யாரு? நம்ம வாத்தியாரு சரவண பாரு. மொத்தமா கொடுத்தாங்க காசு, நாங்க போட்டோம் ஜில்லுன்னு ஜூஸ். நாங்க மொத்தமா சேர்ந்து ஜாலி, எங்களை பகச்சிக்கிட்டா நீ காலி. சண்டை போட்டு பேச மாட்டோம், என் நண்பனுக்கு ஒண்ணுன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம். குழந்தையா இருந்தவ ஜாலியா, எங்களை போட்டோம் ஜில்லுன்னு ஜூஸ். நாங்க மொத்தமா சேர்ந்து ஜாலி, எங்களை பகச்சிக்கிட்டா நீ காலி. சண்டை போட்டு பேச மாட்டோம், என் நண்பனுக்கு ஒண்ணுன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம். குழந்தையா இருந்தவன் ஜாலியா, எங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது நாங்க காலியா. வீட்டில் இருந்த என் மனைவியோட இப்ப கிளம்ப போற தனியா. நல்லா மாட்டேன், மொத்தமா சேருவோம் நாங்க, எங்க சோகம் பறந்து போகுது. தாங்க சுத்துங்க சுத்துங்க ஊரு கத்துங்க கத்துங்க, நண்பன்னு பேரு நான் தான். உங்க SLS LOGU நல்லா இருக்குதா இந்த சாங்கு? நன்றி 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 என்று அன்புடன் கருணாகர விழாகம் நண்பர்கள். குழந்தையா இருந்தவன் ஜாலியா, எங்களை போட்டோம் ஜில்லுன்னு ஜூஸ். நாங்க மொத்தமா சேர்ந்து ஜாலி, எங்களை பகச்சிக்கிட்டா நீ காலி. சண்டை போட்டு பேச மாட்டோம், என் நண்பனுக்கு ஒண்ணுன்னா யார் சொன்னாலும் கேட்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்களா? ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் சப்போர்ட் SLS லோகுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.